இரண்டு ரூபாய். சின்னப்பன் என்பவன் ஒரு அன்பான மனிதன். அவன் தினமும் ஒரு ஏழை பாட்டிக்கு இரண்டு ரூபாய் தருவான். ஒரு நாள் அவன் வேலைக்கு செல்லும் வழியில், இன்று எனக்கே பணம் குறைவாக உள்ளது, நாளைக்கு கொடுத்து விடலாம் என்று நினைத்தான். ஆனால் பாட்டியின் முகத்தை பார்த்தவுடன் அவனது மனம் மாற்றமடைந்தது. அவன் பாட்டிக்கு செல்லும் வழியில் கடையில் ஒரு சின்ன வேலை செய்து இரண்டு ரூபாய் சம்பாதித்து பாட்டிக்கு தந்தான். அந்த நாளிலிருந்து அன்புக்காக செய்யும் உதவிக்கு எப்போதும் காலதாமதம் இருக்கக்கூடாது என்று அவன் புரிந்து கொண்டான்.